என்ன அப்படி அமைதி? என்ன அர்த்தம்?
முடிஞ்சு
பார்த்துக்கோ. ஒன்றும்
பேசுங்க.
ஏன் நீங்க பேசுங்க?
ஏங்க இங்க வந்திருக்கீங்க, நீங்க பேச முடியாதுன்னு கேட்கிறேன்.
நான் தானே வந்திருக்கேன், நீ தானே கேட்கணும் என்ன யாருன்னு.
பேசித்தான்
இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க,
அதனால யாரு கேட்கணும்னு கேட்டேன்.
அண்ணி
நான் கேட்கணும், நீங்க சொல்லணும்.
அப்ப நீ கேட்கும் போது நான் சொல்லணும், நான் சொல்லும் போது நீ கேட்கணுமா இல்லையா?
ஆமா, நீங்க சொல்லுங்க.
அப்ப கேளு. நீ கேட்டா தானே நான் சொல்லுவேன்.
நீங்க கேட்டா தான், நாங்க சொன்னா தான் நான் கேட்க முடியும்.
நீ கேட்கும் பொழுதுதான் நான் சொல்லணும்.
நான் சொன்னா தானே சொல்ல முடியும்.
நீ கேட்கிறத கேட்கிற மாதிரி கேட்டீங்கன்னா சொல்றத சொல்ற மாதிரி சொல்லுவேன்.
நீங்க சொல்ற மாதிரி கேட்டீங்கன்னா கேட்கிற மாதிரி கேட்பேன்.
நீ கேட்கிறத கேட்கிற மாதிரி கேட்டு பாரு, சொல்றத சொல்ற மாதிரி சொல்லி பார்க்கிறேன்.
நீங்க சொல்ற மாதிரி சொல்லி பார்த்து சொல்லி பார்த்து சொல்லி பார்த்து சொல்லிட்டு பார்த்து சொல்லி பார்த்து ஆத்தி சொல்லிய பார்த்து பார்த்து கக்காப்பட்டு போனு, தேவோட்டை போகணும், புதுக்கோட்டை போகணும், காரைக்குடி போகணும், காரியாப்பட்டி போகணும், அப்படியே இது போகணும், அங்கே போயிட்டு டீ சாப்பிடணும், தண்ணி சாப்பிடணும், அப்படியே வெளியே போகணும், பல்லு விளக்கணும், பாரம்பரியாளர்களுக்கு சாமி கும்பிட போகணும்.
நீ கேட்கிறத கேட்கிற மாதிரி கேளு. கேட்கும் போது சொல்றேன், சொல்லும் போது நீ கேட்ப. கேட்கும் போது என்ன சொல்றோமோ, சொல்லும் போது என்ன கேட்கிறோமோ, கேட்கும் போது சொல்றதை கேட்கணும், சொல்லும் போது கேட்கிறத பேசணும், கேட்கும் போது சொல்றதை கேட்கணும். என்ன பேசுறோமோ அதைத்தான் பேசணும். அதை கேட்கும் போது இதை சொல்லணும், இதை கேட்கும் போது அதை சொல்லணும். டேய்
யார் சொல்றீங்க, யார் கேட்கறது?
இது
இல்லை யாரு தான் சொன்னீங்க, யாரு கேட்டது?
எங்களுக்கே தெரியாம தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
டேய், உனக்கு தெரியாம பேசணும்னு சொல்ல, அப்படின்னா எங்களுக்கு என்ன கூட்டணி போடுற? யாருது?
பேசியா அவரே நம்மளை பத்தி தெரியல.
யாரு அதான்?
உங்களை பத்தி தெரியாதுங்க.
ஏன் தெரியாது? கண்ணு ரெண்டு நல்லா தெரியுதுல்ல.
கண்ணு தெரியும், நீங்க யாருங்கிற விஷயம் தெரியாது. அதான் தம்பி யாருன்னு கேட்டேன்.
அண்ணன் யாரு?
டேய், தம்பின்னா நீ அண்ணன் சொல்லுவியா?
அப்புறம் அவர் சரியா தானே கேட்கிறாரு.
தம்பின்னு சொன்னா காரணம் இருக்கு.
போடுறா கஜா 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 கஜா
அவரு அண்ணன் யாருன்னு கேட்டாருன்னா
சொல்ல சொல்லு.
கஜா.
அண்ணன் என்ன சொன்னீங்கல்ல, என்ன காரணத்தினா அண்ணன் சொன்னேன்?
தம்பின்னு என்ன காரணத்தினால சொன்ன?
பாருங்க, மாடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, காளை மாடு முன்னாடி காது வரலாம், மூக்கு வரலாம், வால் வரலாம், எது வேணாலும் முன்னாடி வரலாம், சிறப்பு இல்லைங்க.
அது இருக்கட்டும் ஐயா, அது முன்னால வருது பின்னால வருது, அது நமக்கு தேவையில்லை.
பின்னாடி வர்ற கொம்புக்கு தான் வலிமை அதிகம்.
ஒரு பீடி இருந்தா கொடுங்க.
டேய் டேய்,
ஐயா பீடி மட்டும் கொடுக்காதீங்க, தேர்ந்து தீப்பெட்டியும் கொடுங்க.
எந்த பயல ஏண்டா
ஆமாம், பீடி மட்டும் கொடுத்தா எப்படி பற்ற வைக்கிறது?
உண்மை உண்மை உண்மை. பீடி
அண்ணன்னு சொன்னீங்கல்ல, சொல்லுங்க விஷயத்தை. டேய், நீ என்ன கலட்டுற சொல்லு, பேசு.
என்ன பேசணுப்ப?
தம்பின்னதுக்கு நான் சொன்னேன், முன்னாடி பிறந்த காதை காட்டிலும் வாழை காட்டிலும் கொம்புக்கு வலிமை அதிகம், அதனால தம்பிக்கு வலிமை அதிகம், தம்பி தான் முன்னிலை அப்படின்னு தம்பின்னு கூப்பிட்டேன்.
ஆமா ஆமா, அண்ணன் சொன்னோம்னா அதுக்கு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
முன்னால முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கின்ற இது வந்து நீங்க சொல்லிட்டீங்க.
சரி, நீ என்ன சொல்ல வர்றேங்க சொல்லு.
இவன் அவன்கிட்ட சொல்றேன், அவன் இவன்கிட்ட சொல்றேன். சொல்லுங்க.
இந்த அவகிட்ட என்ன சொல்லுவோம்? ஆனால் மேடைக்கு வாங்க எல்லாரும்.
அப்படியே எல்லாருமே இங்கே வந்து ஏன்னா அந்த மைக் எடுத்து கொடுத்தோம்னா நீங்கள் வாட்டுக்கு பேசிட்டு இருக்கலாம். வாங்க.
எங்கே பேசுறது?
முன்னாடி சலசலன்னாவே
இத்தனை நாளும் பூரா காப்பு கட்டியிருந்தீங்களாப்பா? அப்படி சொல்லு. அதான் காப்பை கழட்டியிருக்கீங்க. காப்பை கழட்டோன்னு போய் வரி கட்டிட்டு வந்துட்டீங்க. யார் இந்த காப்பு இன்னைக்கு அவுக்க சொன்னது உங்களை?
இன்னும் 2 நாள் சென்று கூட அறுத்துருக்கலாம்.
இல்லை நாளை கூட காப்பை அவுத்துருக்கலாமே.
அவங்க சொல்லலை, அவங்களாம் அவுத்துட்டாங்க.
அவங்களும் அவுத்துட்டாங்களா?
அவுத்துருந்தாச்சே நமக்கு கறி சாப்பாடு போட்டுருப்பாங்க.
இவன் பத்தியா எதுல இருக்க எனக்கு குறியா?
ஆமாம், கறி சாப்பாடு போடல, வெறிச்சா சாம்பார்
ஏய் நீ உண்மையிலே நீ பாராட்டக்கூடிய விஷயம்யா.
அப்ப சோறு தானே
சாதத்தை
யோசிச்சுட்டான் பத்தியா, சரியா யோசிக்கிறான்.
மனுஷனுக்கு வந்து சோறு தானே முக்கியம்.
ஆமா, வயிறுன்னு பசின்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்க.
பசின்னு இல்லைன்னா மனுஷன் வாழவே முடியாது.
நீ திணையத்தூர்ல இருந்து இங்க வருவியா?
எப்படி வர முடியும்?
நான் பொன்னமராவதியில இருந்து இங்க வருவேனா?
எப்படி வர முடியும்?
அப்ப பசின்னு ஒண்ணு இருக்கிறதுனால தானே நம்மளாம் வர்றோம்.
ஆமா
பசின்னு ஒண்ணு இருக்கிறதுனால தானே அவங்களாம் உழைக்கிறாங்க, எல்லாரும் உழைக்கிறோம். பசிக்கலைன்னா நீ என்ன பண்ணுவ?
தம்பி, என்ன தூக்கம் வச்சு நிற்கிற மாதிரி இருக்கிறீ என்ன?
அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன்.
சரி, அதெல்லாம் பார்க்கலாங்க.
சரி, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் நீங்க யாருங்கிற விஷயத்தை சொல்லுங்க.
ஏங்க
தங்களை யாரை பண்ணி நான் தெரிஞ்சுக்கணும்.
யார் அப்பன்னு கேட்குறிய? என் மகனுக்கு அப்பேன்.
அப்படி சொல்லுங்க. சரியா பேசுறியா? ஏ கேட்டு தம்பி.
அப்புறம் மகளுக்கு மாமனா, மயனுக்கு அப்பே, மகளுக்கு என்ன பிள்ளைக்கு அப்பேன்னு சொல்றா.
டேய் இவன் என்னடா? டேய்
பிள்ளைக்கு அப்பேன்.
ஒரே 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 அடியில பெரங்கட்டி அடிச்சு போடுவேன்.
அண்ணனா எப்படி எப்படி
ஏ ஆத்து, நீங்க அடிச்சாலும் 10 பேரை சாச்சி போடுவீங்க.
கோச்சுக்கா கோச்சுக்கா. உண்மையிலே அருமையான ஒரு கருத்து. பிள்ளைக்கு அப்பன்னு சொல்லு, அது என்ன மயனுக்கு அப்பன்னா மகளுக்கு அருமையான கருத்து. உண்மையில நீங்க கை கொடுங்க. இப்படி இருக்கணும்யா.
என்னை தொடாதீங்க, நான் சுத்தம் இல்லை.
டேய் டேய் எனக்கு தெரியுமியா,
பொழக்காம அப்புறம் நீங்க மட்டும் காப்பை கழட்டிட்டு போடுவீங்க. நானும் இன்னைக்கு தான் காப்பை கழட்டிட்டேன்.
ஏன் இவ்வளோ தண்ணியை சாப்பிட்டு?
அந்த பையன் சுத்தம் இல்லைன்னு சொன்னா அதுக்கு காரணம் அது.
நானும் இன்னைக்கு தான் காப்பை கழட்டிட்டேன்.
ஏய் நீ சுத்தம் இல்லைன்னா அதுக்கு காரணம் வேற, அவன் படுத்திருந்த இடமே வேற இடம், அதனாலதான் நீ சுத்தம் இல்லைன்னு.
ஆ இல்லை, அதுதான் சுத்தம் இல்லை.
அவங்க வேற சுத்தம், அது வேற கதை. உங்க பிள்ளைக்கு நீங்க அப்ப பிள்ளையாருக்கு பிறக்குது.
ஆமா, என் பொண்டாட்டிக்கு.
பிள்ளையாரு ஏ பிள்ளையாருன்னு கேக்குறான். பிள்ளையார்
அது அறிவட்டவே அறிவட்டவே கேட்கறது என்னன்னு போய்.
பிள்ளையாருன்னு கேக்குறாரு.
பிள்ளை அதுக்கேண்டா அழுகுற?
பிள்ளையாரு அப்புறம் முருகன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பில.
அண்ணன் தம்பி.
சரி, சிவபெருமானுக்கு 2 பிள்ளைய.
ஆமா
முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
ஏய் சிவபெருமான், ஏய் சிவபெருமானுக்கு ரெண்டு இல்லையா?
ஐயா, முத பிள்ளை.
ஏ 3 பிள்ளை, 3 பிள்ளைன்னு வச்சுக்கோ.
ஆ
சொல்லி கணக்குல சொல்ற அளவுக்கு 3 பிள்ளை.
மூணு பிள்ளைன்னு சொல்லுங்க.
முத பிள்ளையார், ரெண்டாவது பிள்ளையார்.
ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்க மாட்டான். ஆமா
சரி, கோபப்படாது கோபப்படாது கோபப்படாதுன்னு
ஏய் ஏய் கோபப்பட கோபப்பட பொறுமையா இருப்பாரு. ஏய் வீரடா, இவன் தான் வீரத்தவன்.
கோபப்படாது.
முத பிள்ளையார், ரெண்டாவது பிள்ளையாரு.
முத பிள்ளையார் யாருன்னு?
டேய்
பிள்ளையார்.
டேய் சிவபெருமானுக்கு 3 பிள்ளைய.
ஆமா,
முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
ரெண்டாவது பிள்ளையார்.
ஏங்க முத தாங்க பிள்ளையாரு, அப்புறம் ரெண்டாவது பிள்ளையார் இல்லைங்க.
ஆஹா டேய் முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னடா மாட்டான்?
முதல்லாத பிள்ளையாரு, ரெண்டாவது முருகங்க.
அதைத்தான் நான் கேட்கிறேன். முத பிள்ளையாரு சிவனுக்கு முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
அடையா என்ன வாது வாதுனா ஓது ஓதுன்னு சொன்ன மாதிரி அவர் சரியா பேசிக்கிட்டு இருக்காரு.
டேய் டேய், என்ன பேசினாரு?
அங்க இவர் சிவபெருமான்.
சிவனுக்கு ரெண்டு பிள்ளைய, முத பிள்ளையாரு ரெண்டாவது பிள்ளையாரு.
ஆமா, அதே
எங்களை பார்த்தா கேனா பூனா மாதிரி தெரியுதா?
கேட்டு புரிஞ்சு நடந்தக்கூடியவர்கள் நீங்க.
ஏ சாமி, நாங்க ஒன்னரை மாதிரி
டேய் டேய், வம்பா அற வாங்க போறான்டா.
அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியாது.
என்ன பண்ணுவாரு?
அன்னைக்கெல்லாம் திருப்பத்தூர்ல 10 பேர் அடிக்க வந்தாங்க. ஒரே ஆள்கிட்ட
10 பேரு 10 பேரு ஒரு ஆள் சமாளிச்சிருக்கேன்.
அப்படி இருக்கிற எப்படி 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 ஏய்
சும்மா மிதமில்ல.
எப்படி எப்படின்னு கேட்கிறா சொல்லுங்கண்ணே.
எப்படி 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 சமாளிச்சியா?
10 பேரும் அடிக்க வந்தாங்க, காலில் கும்பிட்டு விழுந்துட்டேன். அதெல்லாம் சும்மா.
உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா பேசிருக்க, கும்பிட்டு விழுந்தியா?
ஏ அது கும்பிட்டு விழுந்தாலும் அதுவும் சமாளிக்கிறது
இது ஒரு வகையான திறமை தான்,
உண்மை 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 உண்மை
ஒரு வகையான திறமை.
திறமை திறமை தான்.
அந்த நேரத்தில் கும்பிட்டு விழுந்து அறிவு வரணுமே.
உண்மை உண்மை. நீங்க வந்து சிவபெருமானுக்கு வந்து
அவன் வந்து உள்ள படுத்து கிடந்திருக்கேன், வெளியில வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. அவன் படுத்து கிடந்த லட்சணம் பாருங்க.
என்ன செய்யறது?
இந்த உலகத்திலேயே முதல் குடும்பம், தலைமைத்துவங்க குடும்பம் யாருன்னா சிவனுடைய குடும்பம்.
ஆமா, கனியை கொண்டு போனனால தான் குடும்பத்துல பிரச்சனையே வந்தது.
கனியை கொண்டு போனா போட். டேய் டேய் டேய்
நாரதர் வந்தா வழங்குமாடா?
டேய் டேய் டேய், அது இல்லைங்க. யாருக்கும் கிடைக்காத கனி என்னிடம் கிடைத்தது, சிவனிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அங்கே உலகத்தை யார் முதன் முதலே சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த என்ன பழம்?
பழம் உண்டு. இந்த ஒரு கொட்டை பழம்.
டேய் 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 டேய்,
சுத்தி வந்தா பழம் உண்டு, விடிய வச்சா சம்பளம் உண்டு.
ஆ ஆ அந்த பழம் பாத்தீங்களா?
அண்ணே உங்க அட்ரஸ் கொடுங்க.
அட்ரஸ்
வீட்டுக்கு வந்து பேசி தெரிஞ்சுக்குவியா?
சொல்லுங்க.
லண்டன்,
லண்டன்,
டேய் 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 டேய், அவன் பரமக்குடியவே வெளிநாடுன்னு சொன்ன வேண்டாம், அவன் முதுகுளத்தூர வெளிநாடுன்னு சொன்னவன்.
கிழக்கு தெரு,
லண்டன்
கிழக்கு தெரு, 113வது வீடு, குறுக்கு சந்து
கிழக்கு தரா. டேய்
வீடு என்ன வீடு? என்ன வீடு?
வீடு, குடிசை வீடு.
லண்டன்ல குடிசை வீடு கட்டியிருக்கானா? வம்பா ரெண்டு பேரும் அற வாங்கிருவிய.
இருக்கு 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 இருக்கு.
ஏன் தெரியாதா குடிசை வீடு?
சொல்றது மட்டும் என்னன்னு கேளு.
நாடா ஆடி அங்கே லண்டன்.
சரி, உங்க பிள்ளைக்கு நீங்க அப்பேன்
நான் நாடகம் ஆடிட்டு போய் அங்கதாங்க தூங்குவேன், லண்டன்ல தான் தூங்குவேன்.
லண்டன்லயா?
இப்போ வந்து முந்தாத்த உங்க ஊரு முதுகுளத்தூரத்தை, அது என்ன நாடியா?
எங்க வீட்டுக்கும் லண்டனுக்கும் 3.5 கிலோமீட்டரு.
முதுகுளத்தூர் நாடு.
நாராயண நாராயண
தம்பி ஐயா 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 இங்க வாங்க ஐயா.
எல்லாரும் கிறுக்கு பிடிச்சி ஓடணும்.
நானும் கிளம்புறேன் ஊருக்கு, தெரியாம வந்துட்டேன் நாடாத்துக்கு. உங்க வீட்டுல இருந்து லண்டனு.
லண்டனு எங்க வீடு லண்டன்ல இருந்து முதுகுளத்தூர் நாடுக்கு 3.5 கிலோமீட்டரு. கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஏய், போறவங்களை காசை கொடுத்துட்டு போக சொல்லு. யாரு தெரியல, அது நாடகம் பேசுனது யாருன்னு தெரியல.
நீங்க லண்டன்ல இருந்து
வந்தது இளையராசா விட மாட்டேன், இளையராசா வீடும் தெரியும்.
டேய் டேய் அண்ணா, டேய் என்னடா இல்லை அண்ணே, நீங்கள்லாம் போயிருங்கண்ணே வீட்டுக்கு. இவன் கிறுக்கு பயில ஆக்கி விட்டுருவாங்க.
போயிடுவாங்க போயிடுவாங்க. 6 மணிக்கெல்லாம்.
ரெண்டு பயில கிறுக்கு பயில ஆக்கி விட்டுருவாங்க.
நாங்களா இருக்கு பையன்.
இவன் என்னடான்னா இவன் வீட்டுக்கு பக்கம்
ஐயா முதுகுளத்தூர் நாட்டுல இருந்து வந்திருக்காரு. அங்க இருந்து 3 கிலோமீட்டர் லண்டன்.
நான் முதல்ல இருந்து நான் வர்றதுக்கு 3 நாள் பிளேன் டிக்கெட்டு 7500 ரூபா.
நாராயண.
நாட்டிலே இது மாதிரி கதை நான் இதுவரை கேட்டேன்.
கேட்க கூடாது.
டேய் பல இடம் போயிருக்கேன்டா, எத்தனையோ பேரை சந்திச்சிருக்கேன்.
நீங்க எந்த நாடுன்னு?
ஆனா இப்படி ஒரு டேய் இப்படி ஒருத்தங்களை அவன் டேய் நீ வம்ப அற வாங்கிருவ.
முதுகுளத்தூர். இல்ல கரெக்ட். அவர் வந்து பொய் சொல்ல மாட்டார். ஏ கருப்பாவில் பொய் சொல்ல மாட்டேன்.
டேய் நீ வம்ப அற வாங்கிருவ.
நான் கூட முதுகுளத்தூர் நாடுல இருந்து துருவா நம்ம எங்க நாட்டுக்கே வந்துருன்னு நினைச்சேன்.
இது எந்த நாடுன்னு?
இவர் துருவ ஆறுவாரு, அவர் பெயிண்ட் அடிச்சு வருவாரு.
இதே லண்டன் நாடு.
டேய் ஐயா இவங்க கிறுக்கு பயில ஆக்கி விட்டு போயிடப்ப. டேய் என்ன சொல்றீங்களே? ஐயா ஐயா விடுங்கடா.
இளையராஜாவே நாடு, இளையராஜா நாடகம் கொடுக்குறது பிள்ளைல தான் வந்தாப்புல.
அந்த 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 ஐயோ என்னன்னா டேய் இவனை சத்தோட பேசாம இருக்க சொல்லு, நம்ம ரெண்டும் பேசுவோம்.
பிள்ளைகள் வந்தது உண்மை.
சத்தம் போடாம பேசாம இருக்கவா?
ஏங்க அவர் வெளிநாட்டுல இருந்து வந்து
டேய் டேய் மறுபடியும் வெளிநாடு.
ஐயா முதுகுளத்தூர்ல இருந்து லண்டன் 3 கிலோமீட்டரு.
ஏன் உங்களுக்கு ஏதாவது சாமியா கொடுத்துட்டு போகணும்னு வந்தேன்.
சரி, லண்டன்னா அந்த தொண்டி நாடு இருக்குல்ல,
தொண்டி 2 கிலோமீட்டரு தொண்டி நாடுல. நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் கூட திருவாடனையில் பக்கத்தில் நம்ம கார்த்திராஜான்னு ஒரு பையன் இருக்கான் எனக்குள்ள.
எனக்கு தெரியாது.
டேய்
உங்களுக்கு தெரிஞ்ச பையன்
அந்த தொண்டிலேருந்து அங்கிட்டு எடுத்துக்கிட்டா பூரா கிழக்க தென்னை மரம், பூரா அம்மா மரத்தை
பம்பா அற வாங்க போறியா? என்னைய பைத்தியக்காரன் ஆக்கிட்டீங்கடா. டேய் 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 அவனை போச்சடா, சிரிக்க முடியல.
ஒரு 2500 மரம்.
நீ போ முதல்ல, சிரிக்கவும் முடியல, ஒன்றும் முடியல. ஏண்டா டேய் டேய் நீ வாடா முதல்ல.
வாங்க, உங்களை நம்பி தான் நாடகத்துக்கே நான் வந்திருக்கேன்.
ஐயா அங்கே தென்னை மரம் தென்னங்காய் பிடிங்கிட்டு இருக்காங்க. நான் போய் அவங்கள போய் உரிக்க வைக்கணும்.
ஐயோ, நீங்க தென்னங்காயை பெரிய காயை புரிஞ்சிருவீங்க, உள்ள போகாதீங்க, பயந்து.
டேய் நீ போப்பா, உன்னைய உன்கிட்ட பேச முடியாது போல. நீ பெரிய கிரிக்கெட்டா இருந்தவள, நீ வா. உங்க பிள்ளைக்கு நீங்க அப்பனாக்கா.
ஆமா,
பிள்ளை யாருக்கு பிறந்துச்சு?
ஐயா இந்த
அவர் யாருக்கு?
டேய்
சாமி, நான் ஒன்று அறுவா மொட்டை ரூபா போட தள்ளிட்டு போயிடுவேன் நான்.
டேய் நான் சரியா தானே கேட்கிறேன்?
திருப்பி பிள்ளையாரு
ஏன் அவர் என்ன பொய்யா சொல்றாரு அவரு?
பிள்ளை யாருக்கு பிறந்துச்சு?
பிள்ளை யாருக்கு
இல்லை பார்வதிக்கு போறாங்க.
பார்வதிக்கு.
டேய் பிள்ளை பார்வதிக்கு பிறந்துச்சு.
அந்த அம்மா கிட்ட போறேன். நான் அன்னைக்கு நாடகத்துக்கு போயிட்டேன்.
அப்ப டேய் பிள்ளை யாருக்கு பிறந்துச்சுன்னு கேட்கலடா, உனக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னு சொன்னியல்ல, அந்த பிள்ளை யாருக்கு பிறந்துச்சுன்னு கேட்டேன்.
ஆமா, பக்கத்து வீட்டு சுப்பிரமணிக்கு.
டேய் அப்ப நீ எப்படி அப்பனாவ?
ஏய் அவன் பெரிய கலாணி பேரை தெரிஞ்சிருக்கியா?
ஆமா, நம்மளோட சேர்ந்தா அவன் நம்ம மாதிரி தானே இருப்பேன்.
சுப்பிரமணிக்கா?
உங்களோட சேர்த்தால.
ஐயா இப்ப நான் உழைச்சது வெட்டியா போச்சு.
எங்க
டேய் வீடு யாரு வேணாலும் கட்டலாம், வாடகையில் குடி போறது இல்ல, பால் காய்ச்சறது இல்ல, கடவுதி ஹோமம் பண்றது இல்ல.
உண்மை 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 கரெக்டா.
சரி
நம்மெல்லாம் பூராமே வாடகை.
எல்லாம் வடைய. சரிங்க, பிள்ளை பிறந்தது யாருக்கு?
அந்த அம்மாவுக்கு தான்.
எந்த அம்மாவுக்கு?
ஏ அவன் பொண்டாடி தான் சாமி.
ஆ
அப்படி சொல்லுங்க. இப்போ தான் நீங்க சரியா சொல்றீங்க.
ஆ
பிள்ளை பிறந்தது உங்க பொண்டாட்டிக்கு. அப்ப அந்த பிள்ளை உங்களுக்கு பிறக்கல இல்ல?
இல்லை இல்லை, அது உனக்கு தானே பிறந்துச்சு, இவருக்கு தான் பிறந்துச்சு.
அவர் உன்னைய ரொம்ப சங்கடப்படுத்துறாரு.
ஏ
இந்நேரம் என்னையெல்லாம் அப்படி கேட்டிருந்தா கீழே இறங்கி போயிருப்பேன்.
ஆ எங்கே ஊருக்கா?
அது பிள்ளை உனக்கு பிறக்கலையா?
டேய், பேச்சுவார்த்தை முதல்ல குறை. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
சரி.
பொண்டாட்டிக்கு தானே பிள்ளை பிறந்துச்சு, உனக்கு பிறக்கல இல்ல?
ஆமாம். இல்லை,
டேய், இது என்னடா இல்லை? அப்போ உனக்கு பிறக்கல இல்ல?
பிறக்கலை. நான் நாடகத்துக்கு போயிட்டேன். அண்ணன் தான் காங்கிரீட் போட்டாரு.
அவருக்கு பிறந்திருக்கும்.
ஆ ஏன் பிறந்திருக்கணும்னா இங்கே பார்க்குறியா?
டேய், அவன் ஆம்பளைடா. ஆம்பளைக்கு எந்த ஊர்ல பிள்ளை பிறந்திருக்கா?
இல்லை, பிறந்த இல்லை.
நீ ஆம்பளை தானே?
தெரியல, எனக்கே தெரியல, சந்தேகமா இருக்கு.
டேய், நீ ஆம்பளை தானே?
ஆமா.
அப்ப ஆம்பளைக்கு பிள்ளை பிறக்காதுல?
பிறக்காது.
அந்த பிள்ளை உனக்கு பிறக்கல இல்ல?
இல்லை இல்லை.
ஆம்பளை பிள்ளை பிறக்காது, ஆட்டுக்குட்டி தான் பிள்ளை பிறக்கும்.
டேய், பிள்ளை பிறந்தது மனைவிக்கு.
சாமி எங்களை கிறுக்கு பிடிக்க வைக்கக்கூடாது. சும்மா என்ன அசிங்கப்படுத்தணும் வந்துடுவீங்களா?
சரி, நான் சரியான விஷயத்தை கேட்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
ஆணும் ஆணும் பெண்ணும் சேர்ந்தா தான் பிள்ளை பிறக்கும்.
ஏய், உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா ஒரு
வந்த சாமி
டேய் டேய் டேய், ஒழுங்கா மரியாதையா பதில் சொல்லுங்க.
கந்தசாமி.
உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டேன்.
சோனையா?
சோன் இல்லடா, கருப்பையா.
சோடையாவா? இந்த வம்பா ரெண்டு பேரையெல்லாம் அரை வாங்கிருவேடா. டேய், கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இவங்கள கொண்டாந்து என்னைய விட்டு.
இருங்க இருங்க இருங்க. எங்க அப்பா பேர் கருப்பையா.
டேய் டேய்
உங்க அப்பா பேர் சொல்லுங்க.
மூக்க.
ஓகே.
டேய், கருப்பையா மூக்கெல்லாம் இல்லடா. உங்க அப்பா பேர் என்னடா?
சொல்லிக்கிட்டு சொல்றேன்.
ஏய் ஓட்டுக்கு ஆள் சேர்க்கிறாங்க, பேர் சொல்லிடல.
டேய், ஆ
அப்பா பேர் வந்து கருப்பையா, எங்க அம்மா பேர் ஆனந்தி, எங்க அண்ணன் பேர் பீட்ரு.
உங்க வீட்டில்
டேய் இவங்க டேய் ரெண்டு பேரும் பேச முடியாது, போடா.
ஆ கோவிச்சாதீங்க
உங்க அப்பா பேர் என்ன?
கோத்துக்கிறாது அண்ணன் கருப்பையா.
டேய், மறுபடியும்.
சாமி, சொல்ற வேலை எழுதிட்டு போங்க சாமி.
டேய், உண்மையான உங்க அப்பா பேர் என்னங்க?
எழுது. இன்னும் கயிறே வைக்கணுமா அண்ணே? கயிறே வச்சு விடுங்க.
நான் மைட்டப்பா விட்டு வந்துடுறேன்.
அண்ணன் தம்பி நீங்க ரெண்டு பேர் தானே? 7 பேர் தானே நீங்க அண்ணன் தம்பி?
ஆமா, நான் வந்து மூணாவது ஆள்.
நீங்க எத்தனை ஆளால பிறந்தீங்க? மேல எத்தனை பேரு?
மேலே யாருண்ணே?
மேல இல்லை, இது துணி கொட்டடா மேல இருக்கு.
டேய் டேய் டேய், இதுக்கு மேல இல்லடா, உனக்கு மேல பிறந்தவங்க எத்தனை பேரு?
எனக்கு மேலே யாருண்ணே பிறந்தது?
இவனுக்கு மேல எப்படி பறக்க முடியும் சாமி?
சரி, இவனுக்கு கீழே
கீழே 1 2 3 பேர் இருக்கா.
3 பேர் இருக்காங்களா கீழே?
ஒருத்தன் பெரியவன், ஒருத்தன் குட்டையா, 2 பேர் இருக்காங்க.
உனக்கு முன்னாடி பிறந்தது எத்தனை பேருன்னு கேட்டேன்.
முன்னாடி வந்தது எத்தனை பேருன்னு? முன்னாடி முன்னாடி
எல்லாருமே முன்னாடி தான் பிறந்தாங்க.
யாருக்கு முன்னாடி?
ஒரு துப்பாக்கி 2 குண்டு.
டேய், யாருக்கு முன்னாடி நான் குழந்தை பிறந்துச்சு?
எங்களுக்கு முன்னாடி தான், பொம்பளைக்கு முன்னாடி
ஆம்பளைக்கு எப்படிடா குழந்தை? பொம்பளைக்கு முன்னாடி யார் பிறந்தது?
நாங்க தான்.
ஏடா டேய், பொம்பளைக்கு முன்னாடி நீங்கதாடா. டேய், ஏடா கூத்துல கோமாளி வந்த.
நான் சொன்னல நாடாத்துக்கு வலையில போக முடியாது.
ஏய் கூத்து கோமாளி வந்த இங்க வா.
நான் தான் வரலன்னு வீட்டுக்கு
எவனா ஒருத்தன் மரியாதையா பேசு, நான் கேட்டதுக்கு சரியான பதில சொல்லுங்க. இது என்ன இடம்?
இது கொட்டை.
டேய் இவங்கள்ட்ட எப்படியா
எங்க அண்ணன் கரெக்டா சொல்றாரு.
அவெல்லாம் டக்கு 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 டக்குன்னு சொல்லிட்டு.
அவன் கொட்டையா கிட்டையான்னு இருக்கான்டா. இது என்ன இடம்னு கேட்டேன்.
இது வந்து இது சுப்பிரமணிய சீன் கம்பெனி.
இவங்கள்ட்ட எல்லாம் பேச முடியாது.
இங்க வாங்க, நீங்க ஊருக்கு கிளம்புறியா?
கேட்கறதுக்கு சரியா பதில் சொல்லணும். என்ன என்ன தம்பி
சரி சரிங்க.
பதில் சொல்லவா சரியா சொல்லவா?
பதில சொல்லுங்க. இது என்ன இடம்?
அது என்ன என்ன அழகர் சாமியே சென்ட்ரிங் அடிச்சது, கையால் வந்து லோகு.
டேய் அதை விடுங்கடா, என்ன வேணாலும் போயிட்டு போகுது, எதை வேணாலும். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கிற விஷயத்தை சொல்லுங்க.
காவல் பார்க்குறோம்.
அப்படி சொல்லியா இப்பதான்
நாங்க ரெண்டு பேரும் புடுங்குறோம்.
எதை
காவல் காவல் களை எடுத்து பிடுங்குறது.
களை
களை இருந்துச்சுன்னா களையை பிடுங்கணும் அப்படிங்கிற ரெண்டு பேரும் பிடுங்கிதானே.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் பிடுங்குதே, அதனால தானே நீங்களே கூட சேர்ந்து பிடுங்க வந்துருக்கீங்க.
ஏய் நான் களை எடுக்கலைங்க, நீங்க தான் களை எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
காவல் பாக்குறீங்க இல்ல? யார் காவல் பாக்குறது? ஆண்கள் உழுது பயிரிடுவதும்,
பருவம் வளைஞ்சா பெண்கள் தண்ணி குடம் தூக்குவதும்,
டேய் டேய் தண்ணி கூட தூக்குறாங்க.
தண்ணி பழம் எங்கடா இருக்கு? ரெண்டு குழந்தை இருந்துச்சு, அதை வச்சு தூக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் என்ன?
அது நீர் பூசணிடா.
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பெண்கள்
பருவம் இது வந்து
பருவமடைந்த பெண்கள்.
மாசமாவதும் மாசமாகிறது இல்லையா?
டேய் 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 ஏய் இவங்கள பேசவே முடியாதுங்க.
என்ன சாமி மாசம் ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை
அந்த மாச கணக்கு சொல்றாரு.
ஓ அந்த மாசத்துக்கு வரீங்களா? அப்ப முதல்ல என்ன மாசம்?
முதல்ல வந்து புரட்டாசி தானே
முதல்ல புரட்டாசி, இப்ப ஐப்பசி.
முதல்ல புரட்டாசியா? டேய் ஆரம்பத்துல என்ன முதல் மாதம்? தமிழ் மாதங்கள்ல முதல் மாதம் என்ன?
ஆரம்பத்துல பங்குனி.
பம்பா நீ ஆரம்பிக்க போறடா.
என்ன
தமிழ் மாதத்துல முதல் மாதம் என்ன மாதம்?
தமிழ் மாதத்துல வந்து முதல் மாதம் என்ன மாதம்?
பாத்தீங்களா சரியா சொல்றா, கேட்டு தெரிஞ்சுங்க.
யாரு?
முதல்ல சித்திரை.
அட ஏங்க அவருக்கு தெரியலங்க.
இருங்க இருங்க, சித்திரைன்னு சொல்லிட்டேன். உங்ககிட்ட இருந்து இப்படி போங்க.
இந்த பக்கத்துல இருந்து பங்குனி.
ஆ அப்புறம் என்ன
ஏய் முதல் மாதம் சொன்னா நீ கடைசி மாதத்தை சொல்ற.
ஏங்க அப்ப அதான் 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 சரியா சொல்றாருல்ல.
எதுக்கு அதை கடைசியா நினைக்கிறீங்க? அதை முதல்ல நினைச்சிட்டு போடுதாங்க பங்குனி மாசி அப்படின்னு சொல்லிட்டு
ஐயா ஐயா, இந்த 1ஆம் தேதிக்கு வாடகை கொடுக்க முடியல, 10ஆம் தேதி கொடுக்குறோம்ல.
இப்ப என்ன மாதம்?
30ஆம் தேதி கொடுக்குறது இல்லையா?
அண்ணே நான் ஒண்ணு பேசுறேன், இவங்க ஒண்ணு பேசுறாங்கண்ணே.
அப்ப நீங்க பேசுங்க நாங்க பேசுவா?
நாங்க வந்தாலும் அப்படித்தான் பேசுறோம். எப்ப பேசுறோம்?
அதையும் கேட்டுக்கிட்டு இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க.
அதெல்லாம் கேட்டு நாடகத்துல எங்களை போடுறாங்க. நீ வேற
எதுவுமே தெரியாம, எந்த விஷயமே தெரியாம நாடகத்துல உங்களை போட்டிருக்காங்க.
எதை
யாரு?
இப்ப என்ன நம்ம மாசம் நடக்குது?
இது வந்து ஜனவரி 26.
டேய் தமிழ்ல சொல்றா, தமிழ்ல.
ஜனவரி முடிஞ்சுச்சு. இது கார்த்திகை மார்கழி.
இவன் அதுக்கு மேல இப்படி உள்ளவங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன காலம் தள்ளுறதுன்னு எனக்கு
கார்த்திகை மார்கழி பிறக்க போகுதுங்க.
எப்போ எத்தனை மாசத்துல பிறக்கும்?
அது நம்ம 8 மாசத்துல நம்ம ராம்நாடு பெரிய ஆஸ்பத்திரியில் பிறக்கும். சித்திரன் அரசு
சப்பா
குரமாயில வந்து ருக்குமணி.
எங்க நாட்டில்
நான் உங்க நாடு முதுகுளத்தூர் தானே?
முதல் தெரு இப்போ எங்க நாட்டுல எல்லாம் வந்து கரெக்டாக பகல்
ஐயா வாங்க வாங்க, ஏன் கொஞ்சம் கோவப்பட்டு போறீங்க? பஸ் இல்லை.
சாமியே கிறுக்கு பிடிச்சிட்டாரு, நாரதரே கிறுக்கு பிடிச்சாருன்னா அது பார்த்துக்க.
அப்ப நம்ம எவ்வளவுக்கு இருக்கு?
சரி சாமி, இன்னுமே நாங்கள் எதுவும் பேசலை. ஐயா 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 ஐயா
ராமா ராமா கோவிந்தா, ராமா ராமா கோவிந்தா, அண்ணே தன்னே.
அண்ணே, இதே மாலை நீ வச்சுக்க, அந்த கட்டையை கொடு.
நீங்க கையடிக்கிறதுல ஃபேமஸ்னு எனக்கு தெரியும்.
ஏய், 4 கெடா குட்டி காயடிக்காம கிடக்கு.
என்னது?
4 கெடா குட்டி காயடிக்காம கிடக்கு.
சரி சரி, நான் வீட்டுக்கு வருவோம்னு இருந்தேன், நான் வரல.
ஐயா
கீழா குட்டி ஆத்திர எனக்கு அடிச்சிட்டாங்கன்னா
உனக்கு அடிக்கவே மாட்டேன். ஏன் அதை போட்டு நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டே இருக்காங்க?
முடிஞ்சு.
அதையும் கொடுத்துட்டு போறீங்களா?
இது கொடுங்க, சோறு கொட்டி வைக்கணும். மலர் மாலை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
முதல்ல போடல மாலை.
டேய் டேய் உங்களை நான் சந்திக்கலை. உள்ள வேற ஏதாவது சத்தம் கேட்டுச்சு.
ரெண்டு
சோண்டி அடிச்சா சொருண்டி அடிச்சா
டேய் டேய் மறுபடியும் அந்த இடத்துக்கு வராதே. டேய் ஐயா என்ன முடியலடா, முடியலை என்னால்.
ரெண்டு ரெண்டு பேர், ரெண்டு இருக்கு உள்ள, ரெண்டு இருக்கு.
உங்கள்கிட்ட பேசி
ஒண்ணுக்கு 2 பேர் இருக்காங்க.
ஆமா, நான் வெளியே இருக்கேன். இப்போ குண்டியில் தண்ணி கொண்டு வருவா.
டேய் டேய் உள்ளே ஒருவருக்கு இருவர் இருக்காங்க.
தண்ணி ஆமா,
ஆனா எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, இவ்வளவு முரட்டு லூஸ் இன்னைக்கு தானடா நான் பார்த்தேன்.
அப்புறம் எங்களை பார்த்தா நீங்கள் லூசு.
இப்படி
ஆள் அப்புறம் ஆள் மிதமான ஆளா?
சாதாரணா.
அதுதான் கூட எல்லாம் போவேன்.
சரி எப்படிடா நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தன் எப்படி ஒருத்தன் எப்படி?
அண்ணனுக்கு சுகர் 140, எனக்கு 170.
ஏன் சோற
கச்சா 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 கச்சா.
அதெல்லாம் கிடையாது சாமி. ஏன் சோற பூரா தின்னு.
பார்த்தீங்களா? அது இப்ப சொன்னதே சரி.
ஒரு தூச்சட்டில் சோறு வைப்பாங்க.
முக்கா தூக்குச்சட்டி எழிந்துட்டு கா தூக்குச்சட்டி கொடுத்ததுனாலதான்.
சாமி, சோறை திங்கிறது கூட எனக்கு கவலை இல்லை.
அப்பா எதையாவது எதையாடே அதை வாயே
அண்ணே என்னமோ சொல்ல வந்தியா, சொல்லுண்ணே.
இல்ல இல்ல
அண்ணே என்னமோ சொல்ல வந்த சொல்லுண்ணே.
அவன் நார வாய்ப்பைய அதை
சோத்த திங்காம.
இல்ல அதெல்லாம் இல்லை,
டேய் அவன் அவனை வாய பொத்துறா.
ஆ அண்ணே சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
சோறை தின்னா கூட நான் பொறுத்துக்கிறேன்.
டேய்
சோத்தை விட்டுவிட்டு
ஏ அதை சொல்லலடா, சோறை தின்னுட்டு பேண்டு வந்துடுறேன், தாண்ட முடியலைங்க.
சொல்ல மாட்டாங்க.
டேய் உள்ள யாராவது இருந்தா கூட்டிட்டு வாங்க.
தலைவா, அதெல்லாம் எங்க இருந்த தலைவா? இத்தனை நாள் எங்க இருந்தீங்க?
உள்ள இருந்தா யாராவது அழைச்சிட்டு வாங்க.
நீங்க போய் ரூம்ல இருங்க வார.
இத்தனை நாள் ஜூம்ப போனேன்.
ஆயாலே
என்னடா
பொம்பளை பையன் தேவையான நமக்கு.
ஏய் விடு, என்னடான்றதுல அன்பு இருக்கும். அது உள்ள சொல்லுது, அவர் மட்டும் இல்லைன்னா உன்னை அப்படி அப்படின்னு சொல்லுது.
அதுதான் என்னை தூங்க சொன்னியோ?